அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்ம ராசியில் ராசிநாதன் நான்காம் இடத்துல இருக்கார். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன என்ற மனநிலையில் உங்களுடைய தொழிலை நீங்கள் நடத்துவீங்க. கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக உங்கள் நடந்து கொள்ளவில்லை என்றால் பெட்டியை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விடுவார். சந்திரனின் சஞ்சாரம் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலுமே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளை நீங்கள் மனம் விட்டு பேசி பழகுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். கடிதங்கள் மூலமாக வெளியூரில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத வகையில் பொருள் வரவு உண்டாகும். புதன் நான்காம் வீட்டில் இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை அரித்து கொண்டிருக்கும். பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. குரு பத்தாம் வீட்டில் இருக்காரு. நல்ல நண்பர்களை பகைத்து கொள்ளாதீங்க. உறவினர்கள் உள்குத்து வேலை செய்வாங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. அரசாங்க அதிகாரிகள் ஆதரவுடன் நடந்து கொள்வாங்க. தனியார் துறை ஊழியர்கள் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற சன்மானம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சனி ஏழாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. மன வாழ்க்கை அமைத்து மன மகிழ்ச்சி உண்டாகும். கசப்புணர்வு தோன்றக்கூடியதாகவும் இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீங்க. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அமைதியாக இருப்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில்துறையில் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சந்திக்கலாம். வியாபாரிகள் கடன் கொடுத்தல் வாங்குதல் ஆகிய விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகர்கள் தங்கள் பணியிடத்தில் கவனமாக செயல்படாவிட்டால் நிர்வாக நடவடிக்கைகளுக்கு உட்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் புதியவர்களை நம்பி திட்டங்களை செயல்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் எந்திர உற்பத்தி காரிய வெற்றி பெற்று தரும். மீடியாவில் பணியாற்றுபவர்களின் சூழ்நிலைகளை அனுசரித்து நிதானமாக செயல்பட வேண்டும். நுரையீரல் இதய பாதிப்பு ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் குணமாகும். இரத்த தானம், ஆதரவற்றோருக்கு அன்னதானம், தண்ணீர் தானம் செய்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அகின சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் நல்ல ஒரு பலன்கள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. தான தர்மம் செய்யவும் ஆன்மீக பணியில் ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமாக போக்கு காணப்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அதீத கவனம் தேவை. முக்கியமாக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. உத்தியோக மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு உண்டாகும். தந்தையின் உடல்நல முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்கும். உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பயணங்களால் அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். சிறப்பாக படித்து நீங்கள் முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு குழப்பம் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்கும். பரிகாரமாக தினமும் பைரவரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யும் அனைத்து விதமான பூஜைகளுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம்.
கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சிம்மராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பிக்கலாம். சிலருக்கு சந்ததி விருத்தி ஏற்படலாம். தங்களுக்கு பிடித்தமான அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. பெரிய மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்ச்சியோடு மனதில் அமைதி நிலவும். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி பெற்றுத்தரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத வாசிங்களுக்கு நல்ல ஒரு இசை கேட்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் உங்களுடைய இன்பத்தில் நீங்கள் திளைப்பீங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தபடி அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றி பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உண்டா உடனடியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் தங்கள் வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெண்களின் அறிவுத்திறன் கூடும். வாக்கு வன்மை ஓங்கும். வாகன வசதி, நற்கல்வி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகம் யோக யோகக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தை வர்க்கத்தில் நன்மைகள் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய கொள்முதல் மூலமாக உங்களுடைய தொழிலில் அதிகமான வருமான பெருக்கம் ஏற்படும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த வாரத்தில் காத்து கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நீங்கள் பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு பிடித்த கடவுள்களை வழிபட்டு வருவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வார தொடக்கத்தில் உங்களுடைய செயல்களில் அலைச்சல்களும் வேலையை முடிப்பதிலும் தாமதங்கள் ஏற்படலாம். வியாபார தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்தாலும் சோர்வு அதிகரிக்கும். உடல் நலம் தொடர்பாக அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. வாரத்தின் பிற்பகுதியில் உறவினர்கள் விஷயத்திலும் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பழைய நோய்கள் மீண்டும் தொந்தரவு தர வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். இந்த வாரத்தில் வீடு பழுது பார்த்தல், இடமாற்றம் போன்ற செலவுகள் உண்டாகலாம். காதல் உறவை மேம்படுத்த தவறான புரிதல்களை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் இணக்கமான சூழல் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.